வணக்கம். திடீரென்று நமது நெருங்கிய உறவினர்கள், நம் குடும்பத்தினர், நண்பர்கள் நம்மை விட்டு பிரிந்து விடுகிறார்கள். நம்மளால் அதை தாங்க முடியல. சோகம் வந்து ஆழ்த்துது. சில நிகழ்வுகள் வந்து என்ன பண்ணுதுன்னா, நம்மளை வந்து நம்மளுக்கு நடந்த துக்கத்தை திருப்பியும் அதிகப்படுத்திடுது, ஞாபகப்படுத்துது, தாங்க முடியாமல் போயிடுது. சமீபத்தில் ஒரு திங்கட்கிழமை ஒரு நண் பழைய நண்பரை பார்த்தேன். ரொம்ப நாள் பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவர் என்ன ரெண்டு நாள் கழித்து அவர் இல்லைன்னு செய்தி கேள்விப்பட்டேன். அவர் வந்து என்னுடைய மகனோட மறைவை பற்றி ரொம்ப பேசினார் என்கிட்ட. எப்படி தாங்கிக்கிறீங்க, எப்படி தாங்கிக்கிறீங்கன்னு. தாங்கி தானே ஆகணும். நான் அவர் சில செய் காரியங்கள்லாம் செய்து வச்சிட்ருந்தான். நிறையா கோச் லைஃப் கோச்சிங் பண்ணால் குழந்தைங்களுக்கெல்லாம் படி ஒரு க்யூரியாசிட்டி வரணும் படிப்பில், ஒரு வேறு மாதிரி நம்மளுடைய டீச்சிங் மெத்தட்லாம் வேறு மாதிரி இருக்கணும்னு சொன்னேன். நான் இப்போ ஆன்லைனில் ப்ரோக்ராம் கொடுக்கலான்னு இருக்கிறேன் சார், அவனுடைய நினைவாக. அந்த நினைவில் வர இந்த ப்ரோக்ராமை நான் வந்து நடத்தி அதில் ஏன்னோ இதெல்லாம் பெய்டு ப்ரோக்ராம் தான், அதனால் அதில் வர இதை வச்சு அவன் பேரில் அவன் முதல் முதல்ல ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ண இடத்துல, அது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் தான், அந்த ஸ்கூல்லெல்லாம் அவன் ஞாபகமாக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். ரொம்ப பேசிகிட்டு இருந்தார். திடீர்னு ரெண்டு நாள் கழித்து பார்த்தா அவர் இல்லைங்கிறாங்க. எனக்கு சோகமே தாங்கலை. அவரை பார்த்துட்டு வந்ததுலேருந்தே எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. இதுவரை கேள்விப்பட்ட உடனே முடியல. போயிட்டு வந்தோம் திரும்பியும் அந்த க்ரிமேஷன் கிரவுண்டுக்கு. சாரி, இந்த ரெண்டு நாளும் நான் வந்து திருப்பியும் ரெண்டு மூணு ஹீலிங் பண்ணிக்கிட்டேன். நம்மளை வந்து குணப்படுத்துறதுக்கான சில மெத்தடு. ஒன்று ஹவாயன் ஹீலிங் ஓப்பன் அப் பண்ணேன், எமோஷன் ஃப்ரீ டெக்னிக் பண்ணி பார்த்தேன், முத்ராவும் பண்ணேன். முத்ராவை பற்றி உங்களுக்கு தான் தெரியுமே, நிறைய முத்ரா தனித்தனியாக ஏற்கனவே போட்டது. உங்களுக்கும் யாருக்காவது யாராவது இழந்திருந்தீங்கன்னா இதை செய்யலாமே. அதுக்காக தான் இன்றைக்கி ஓரளவு மனசெல்லாம் தேத்திக்கிட்டு இந்த வீடியோவை தரேன்.
சில முத்ராஸ் வந்து எல்லாம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். நம்ம நிறையா முத்ரா இதில் தனித்தனியாக போட்டிருக்கேன். வெவ்வேறு முத்திரைகளுக்கு வெவ்வேறு பலன்கள் இருக்குது இல்லையா? இது வந்து அந்த எமோஷனை வண்டியும் அந்த உணர்ச்சி வண்டியும் அது சில சமயம் வந்து நம்மளுக்கு வந்து சோகமாக அதி அதிகமாகும். சில சமயம் வந்து அது மன அழுத்தமாக மாறிடும். நீண்ட நாள் மன அழுத்தம் இருந்தால் அது ஒரு டிஸார்டர்னே ஆக்கி, ப்ரொலாங்டு க்ரீஃப் டிஸார்டர்னு ஆக்கிடுறாங்க. அந்த மாதிரிலாம் போகாமல் நம்மளை வந்து ஒரு மெடிக்கல் டேர்முக்கு கொண்டு போகாமல் நம்மளை நாமளே எப்படி குணப்படுத்திக்கலாம், அதுக்கு தான் இந்த சில முத்திரைகளை இதில் கொடுக்குறேன். முதல் முத்திரை வந்து அபான முத்திரை. அபான முத்திராங்கிறது எப்படி பண்ணணும்? நடுவிரல் மோதிர விரலையும் கட்டை விரல் நுனியில் வச்சுட்டு இதை நம்ம எப்படி பண்ணுறோம்? இந்த முத்திரை பண்ணும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா, நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, முதுகெலும்பு நேராக இருக்கிற மாதிரி உட்காரணும். நம்ம சுகாசனத்தில் உட்காரலாம் அல்லது பத்மாசனத்தில் உட்காரலாம், நாற்காலியில் உட்காரலாம். இப்போ நான் நாற்காலியில் தான் உட்காந்து பண்ணிகிட்ருக்கேன். இப்படி பண்ணி இதை கால் மேலே வைக்கணும். நான் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இப்படி காமிக்கிறேன். இதை ரெண்டு தொடைகள் மேலேயும் வச்சுட்டு நம்ம வந்து மனதை ஒரு நிலைப்படுத்தணும். அது ஒரு யோகா நிலை தானே. ஆழ்ந்த மூச்சை இழுத்து வெளியில் விடும்பொழுது அந்த மூச்சு காற்றிலேயே மனசை வைக்கணும். நான் மூச்சை இழுக்கும் பொழுது நான் வந்து என்னுடைய நல்ல எண்ணங்கள், நல்ல மூச்சு காற்றை இழுக்கிறேன். அதனால் வெளியில் விடும்பொழுது என் சோகம் துக்கம் எல்லாம் இதோட போயிடுது. சந்தோஷத்தை இழுக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா நான் பண்ணேன், ஏதோ எனக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன், நல்ல அதிர்வலைகள் எனக்குள்ளார வரட்டும். பிரபஞ்ச சக்தியே எனக்குள்ளார நல்ல அதிர்வலைகளை அனுப்பி என் மனத்தை சாந்தமாகணும், மனம் சாந்தப்படுத்தணும் இப்படின்னு தான் கேட்டுக்கிட்டேன். பிரபஞ்ச சக்திகிட்ட தான் கேட்கணும், வேறு யார்கிட்ட கேட்கறது? பிரபஞ்சத்தை கேட்டேன், என் மனசை சாந்தப்படுத்து, வெளியில் போகும்போது இந்த மன அழுத்தம், இந்த துக்கம் இதெல்லாம் போகட்டும்னு வேண்டிட்டு கொஞ்சம் சாந்தம் கிடைச்சிது. இது அப்பான முத்ரா. அப்பான வாயு முத்ரான்னு ஒன்று இருக்குது. அது வந்து இருதய முத்ரான்னு சொல்லுவோம், மிருத் சஞ்சீவினி முத்ரான்னு சொல்லுவோம். அதையும் பார்க்கலாம். அதில் வந்து ஆட்காட்டு விரலை நல்லா மடிச்சுட்டு மற்றபடி அந்த அப்பான முத்ரா மாதிரி தான் நடுவிரலையும் மோதிர விரலையும் கட்டை விரல் நுனியில் சேர்த்துக்கிட்டு ரெண்டு விரலை நீட்டிக்கணும். இந்த முத்திரையை செய்யும் பொழுது நம்ம இன்னொரு விதமாகவும் செய்யலாம். இருதயத்துக்கிட்ட இப்படி கிராஸ் பண்ணிக்கலாம்.
கிராஸ் பண்ணிக்கிட்டு மன அமைதி வருது, மன அழுத்தம் நீங்குதுன்னு, அமைதி வருதுன்னு மூச்சை உள்ள இழுத்து மன அழுத்தம் நீங்குதுன்னு மூச்சை வெளியில் விடணும். இப்படியும் பண்ணலாம், அல்லது இப்படியே வச்சுக்கலாம். இது பேர் மிருக சஞ்சீவினி முத்ரா. அக்னி சக்தி முத்ரான்னு ஒன்று இருக்குது. அது ரொம்ப எளிது. முதல்ல ஒரு முஷ்டி பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் கையை வந்து முழங்கையில் நேராக்கிக்கிட்டு ரெண்டு கட்டை விரலையும் சேர்த்துக்கிறோம். ரொம்ப எளிது தான். எவ்வளோ நாழி வைக்க முடியுமோ அவ்வளோ நாழி வைங்க. இது வந்து மன அழுத்தத்தை குறைக்கும். அக்னி சக்தி முத்ரா. இன்னும் ரெண்டு மூணு முத்ரா சொல்லிடுறேனே. காலேஸ்வர முத்ரா நான் இப்போ தான் ப்ரோக்ராஸ்டினேஷனுக்காக போட்டேன், தெரியும் தானே. நடுவிரலை நீட்டிக்கிட்டு மற்ற விரல்களெல்லாம் மடிச்சுக்கிட்டு இந்த கட்டை விரல் வந்து நுனியை தொட்டுக்கிட்டு.